Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. 2025-26க்கான பட்ஜெட். பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிச்சிருவோம் அப்படின்ட்டு ஆளும் அரசு தரப்புன்னு சொல்றாங்க. எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறது தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. 2000 ஏக்கர்ல வந்து புதிய சிட்டி ஒன்று உருவாக்கும் சென்னைக்கு அருகில அப்படிங்கிற மாதிரியான ஒரு பல்வேறு திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட் குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க.
இல்லை, இந்த ஆட்சி வந்ததுலேருந்து தொடர்ச்சியாக வந்து திட்டங்களை அறிவிக்கிறாங்க, ஆனால் செயல்படுத்துறது இல்லைன்றது தான் நமக்கு தெரியுது. இது வந்து ஒரு விளம்பர அரசியலாக தான் 21லேருந்து இப்போ 25 வரைக்கும் அப்படியே தான் தொடர்ச்சியாக போய்க்கிட்டு இருக்கு. இப்போ 2023 தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 துணை நகரங்களை உருவாக்குவோம். குறிப்பாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மீஞ்சூர், திருமழிசைன்னு சொல்லி மொத்தம் 5 இடங்களில் துணை நகரங்களை உருவாக்குவோம். அதற்கான சிறப்பு திட்ட அதிகாரி ஒருத்தரை நியமிச்சாங்க. 16 உதவி திட்ட அதிகாரின்னு நியமிச்சாங்க. 2023லேருந்து 25 ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 5 துணை நகரங்களை உருவாக்குவதற்கான என்ன முயற்சி எடுத்துச்சு இந்த அரசு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி ஏதாவது முயற்சி எடுத்துச்சுன்னா அப்படின்னா அதை என்ன முயற்சி எடுத்தீங்க? அந்த முயற்சி எடுத்து ஏன் செய்ய முடியாமல் போச்சு? மக்கள் எதுவும் இடம் கொடுக்க மாட்டாங்களா? இல்லை நீங்கள் தேர்ந்தெடுத்த இடம் சரியில்லையா? இல்லை நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான திட்டம் வந்து 2 வருஷமாக செயல்படுத்துனீங்களா, அதில் என்ன ஆச்சு? இப்போ அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த 16 திட்ட சிறப்பு அதிகாரி, உதவி அதிகாரின்னு சொல்லி இதுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு இது பண்ணியிருப்பீங்க, அதுக்கு ஒரு தொகை செலவு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் என்னாச்சு? 2 வருஷம் ஆச்சுல. இப்போ 25ல அறிவிச்சிருக்கிறாங்க, இப்போ இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் தேர்தல் வந்துடும். நான் 6 மாசத்துல முடிஞ்சு போயிடும். அப்போ 6 மாதத்துக்கு பிறகு அவங்களால எந்த நிதியையும் கொண்டு வர முடியாது, செயல்படுத்த முடியாது. சும்மா தேர்தலில் வாக்குறுதியை கொடுப்பது போல சட்டமன்றத்தில் சும்மா ஒப்புக்கு அறிவிச்சுட்டு போகிறது தான் திமுகவோட வேலை. திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், செயல்படுத்துறவங்கன்றது சொன்னாங்கன்னா நம்ம அதை ஏற்புடையதாக இருக்கலாம், அதை வச்சு விவாதம் பண்ணுறது
இல்லை, புதிய நகரம்ங்கிறது தேவை தானே. ஏன்னா சென்னை வந்து பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டே வருது அப்படிங்கும்போது சென்னைக்கு அருகில வந்து ஒரு 2000 ஏக்கர்ல வந்து புதிய நகரம் உருவாக்கணும்னா
தேவை தான். இப்போ யாரும் இல்லைன்னு சொல்ல, ஏற்கனவே சொன்னது என்னாச்சுன்னு கேட்குறேன். ஏற்கனவே நீங்கள் தான் சொன்னீங்க, 2023 சொன்னீங்க, 25 ஆச்சு. இப்போ வரைக்கும் இந்த 5 துணை நகரங்களுக்கான என்ன வேலை நடந்திருக்குது? அப்போ அந்த அதிகாரியெல்லாம் போட்டீங்க, சும்மா உட்காந்துருக்காங்களா? உட்காந்து கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ அதற்கான முயற்சி ஏதாவது ஒன்று எடுத்துருக்கணும்ல. துணை நகரங்களை இதெல்லாம் வடிவமைச்சிருக்கோம், இந்த இடத்த நாங்கள் தேர்வு செஞ்சிருக்கிறோம், இந்த இடத்துல ஒரு 500 ஏக்கர் எடுத்திருக்கோம், இந்த இடத்துல ஒரு 1000 ஏக்கர் எடுத்திருக்கிறோம்னு ஏதாவது ஒன்று செய்தி இருக்கணும்ல. பரந்தூர் விமான நிலையத்துக்கு 5000 ஏக்கர் எடுக்க போறோம்னு மத்திய அரசு அறிவிக்கிறாங்க. அது தமிழ்நாடு அரசு அதுக்கு இடம் எடுத்து கொடுக்கணும், அதுக்கு மக்கள் கடுமையாக போராட்டம் நடத்துறாங்க. இப்படி ஒரு செய்தியாவது நமக்கு தெரியுதுல்ல. நடத்துறேன் நடத்தலை, எடுக்க போறேன் எடுக்கல, எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனா ஒரு செய்தி வருதுல, 5000 ஏக்கர் எடுக்க போகுது மத்திய அரசு, எடுத்தா அந்த இடத்துல விளைநிலங்கள் பாதிக்கப்படும், நீர்நிலைகள் பாதிக்கப்படும், இந்த இடத்த வந்து எடுக்க விட மாட்டோம்னு மக்கள் போராடுறாங்கல்ல. அது போல எந்த செய்தியும் இல்லை. தமிழ்நாடு அரசு இந்த இடத்துல ஒரு 5 இடத்துல நாங்கள் இந்த இடத்த திட்டமிட்டிருக்கோம்னு இடத்தையே சொல்றீங்க, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மீஞ்சூர், திருமழிசைன்னு சொல்லி 5 இடங்களை நீங்க குறிப்பிட்டே சொன்னீங்க. அந்த 5 இடங்கள்ல என்ன வேலை செஞ்சிருக்கீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. அப்படி எந்த கேள்விக்குமே நீங்க பதில் சொல்லாம திருப்பி 2025 நாங்க வந்து புதுசா வந்து ஒரு நகரத்தை அமைக்க போறோம்னா எப்படி நம்புறதுன்னு கேட்கிறேன்.
இல்ல, போக்குவரத்துக்கான சாலை திட்டம் புதிதாக கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெட்ரோ வந்து இணைப்பு திட்டமும்
இதே தான் அதுலயே இருந்துச்சு, பேர் தான் மாற்றம். துணை நகரம்னு சொல்லிக்கிறது, இன்னொரு நகரம் அமைக்கிறோம்னு சொல்றதும், புதிய நகரம் அமைக்கிறோன்றது வேற பேரு. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இப்ப அம்மா உணவகம்னு இருக்கிறத நாளைக்கு அப்பா உணவகம்னு மாத்திக்கலாம், பேர் தான் மாத்திக்கலாமே தவிர திட்டம் ஒண்ணு தானே. அப்ப நம்ம இதுல சத்துணவு திட்டம்னு எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, அதை இவங்க கொஞ்சம் புதுமைப்படுத்தி வேற ஒரு திட்டம்னு அறிவிச்சாங்க. காமராஜர் கொண்டு வந்தாரு, அடுத்து எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த திட்டத்தை வந்து புதுசு புதுசா வந்து டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது வளர்ச்சிக்கு என்னென்ன வேலையோ அதுக்கு செஞ்சுக்கிட்டாங்களே தவிர திட்டம் ஒண்ணு தானே. மக்களுக்கு உணவு கொடுக்கணுன்றதான் திட்டம். அது போல நீங்க வந்து துணை நகரம் அமைப்பதற்கான என்ன வேலை செஞ்சீங்கன்னு இருக்குல்ல கேள்வி. எந்த வேலையும் செய்யாம இப்பவும் ஒரு புதிய நகரம் அமைப்போம்னு சொல்றதை எப்படி நம்புறதுன்னு கேட்கிறேன்.
இந்த பட்ஜெட்லேயே வந்து தமிழ் புதல்வன் மாதிரியே புதுமை பெண் திட்டம் மாதிரியே வந்து மூன்றாம் பாலினத்தவருக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதற்கு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஊர்காவல் படையிலையும் பணி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்புகள் இருக்கு.
அதெல்லாம் நானும் வரவேற்கிறேன். ஆனா நான் வந்து என்ன கேள்வி வைக்கிறேன் அப்படின்னா, 1000 ரூபாய் நீங்க பணம் கொடுக்குறீங்கல்ல, எங்க இருந்து கொடுக்குறீங்க? இந்த அரசு பணம் கொடுக்குறேன்னு சொல்லுது, எங்க இருந்து கொடுக்குது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. வருவாயை ஈட்டி அந்த வருவாயிலிருந்து மக்களுக்கு கொடுக்கறது தான் ஒரு அரசு செய்யற வேலையா இருக்கும். கடன் வாங்கி ஒருத்தனுக்கு காசு கொடுக்குறன்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
இல்ல, கடன் வாங்காம அரசை நடத்த முடியாது தானே? ஏன்னா ஆல்ரெடி கடன்ல தானே இருக்கு அரசு.
நடத்தலாமே, நடத்தலாமே, ஏன் அரசாங்கம் ஏன் நடத்த முடியாது? போன முறை வந்து எடப்பாடி ஆட்சியை விட்டு இறங்கும்போது 4.5 லட்சம் கோடி இருந்துச்சு. இப்ப கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி போன 2024 வரைக்கும் நீங்க சொல்றீங்க. இப்ப 2025 இந்த பட்ஜெட் முடிஞ்ச உடனே வரும் 10 லட்சம் கோடின்னு வரும். நீ ஆட்சிக்கு வந்ததுல இருந்து 5 லட்சம் கோடி எதுக்கு வாங்குனீங்க? நலத்திட்ட உதவிகளுக்காக மட்டுமே 5 லட்சம் கோடி செலவு செய்யப்படுது. ஒவ்வொரு துறையும் கடன்ல இயங்குதுன்னு நீங்க தான் சொல்றீங்களா இல்லையா? 2 லட்சம் கோடி வந்து கிட்டத்தட்ட மின்சாரத்துல கடன்ல இருக்குன்னு சொல்றீங்க. 50,000 கோடி வருமானம் எதுல வருதுன்றீங்க? TASMACல வருதுன்றீங்க. ஆனா 50,000 கோடி வருமானம் வர TASMACல நீங்க ஊழலே பெரும் அளவுல செஞ்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. இப்ப அண்ணாமலை வந்து ஒரு இடையில ஒரு வீடியோ போட்டார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவருடைய ட்விட்டர் தளத்துல போட்டாரு. 4.5 லட்சம் கோடியை வந்து நீங்க கடனாக வாங்கி இதுல எவ்வளவு கமிஷன் அடிச்சீங்கன்னு ஸ்டாலின் பேசின வீடியோவை போட்டாரு.
ஓகே,
அவர் என்ன போட்டாருன்னா, 4.5 லட்சம் கோடி எடப்பாடி வரைக்கும் ஆட்சியில வாங்கின 4.5 லட்சம் கோடியில எவ்வளவு கமிஷன் நீங்க கேட்டீங்க. அதுல திமுகவுக்கும் பங்கு இருக்கு, அண்ணா திமுகவுக்கும் பங்கு இருக்கு. வெறும் 4.5 லட்சம் கோடி அண்ணா திமுக மட்டும் வாங்கிருச்சானா கிடையாது. திமுகவும் வாங்குச்சு, அண்ணா திமுக வாங்குச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினாங்க.
இரண்டு அதிமுக ஆட்சி
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினாங்க. ஆனா 4.5 லட்சம் கோடியை வாங்கினப்ப இதா இருந்துச்சு. நீங்க இப்ப 8.5 லட்சம் கோடி வாங்கிருக்கீங்க, நீங்க எவ்வளவு கமிஷன் வாங்குனீங்கன்னு அண்ணாமலை போட்டாப்புல. அதுக்கு இந்த இது வரைக்கும் ஒரு பதிலும் சொல்லலையே.
இந்த 4 ஆண்டுகள்ல 4 லட்சம் கோடி கடன் வாங்க வேண்டிய தேவை என்ன இருக்குதுன்னா, இந்த மாசம் 1000 ரூபா கொடுக்குறீங்க, இலவச பஸ் கொடுக்குறீங்க, இதெல்லாம் மக்கள் கேட்கவே இல்லை. மக்கள் கேட்ட ஒன்றை எதையாவது செய்து கொடுத்துருக்கீங்களா? மக்கள் ஆக்கிரமிப்புல வீடு கட்டிட்டாங்கன்னு உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டுச்சுன்னு போய் இடிக்கிறீங்க. அந்த இடங்களை சரி செய்து ஏதாவது ஒரு சொற்ப விலையை போட்டு மக்களுக்கு ஏதாவது அங்க அரசு துறையில
இல்லை, இப்பயும் 1 லட்சம் வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்ற அறிவிப்பு.
ஏங்க ஏற்கனவே கட்டி இருக்கிற வீடுகளை இடிக்காதீங்க. ஆக்கிரமிச்சிட்டான்ல, 20-30 ஆண்டுகளா அங்க வாழ்றான்ல, இப்பதான் உங்களுக்கு ஆக்கிரமிப்புன்னே தெரியுமா? அவனுக்கு இருக்க
இல்ல, ஆட்சேபனை இல்லாத நிலங்கள்ல இருக்கக்கூடிய வீடுகள் வந்து பட்டா வழங்கப்படும்னு இப்ப அறிவிச்சாங்க.
இல்ல இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க, இப்பதான் சொல்றாங்க. உங்களுக்கு எத்தனை இடம் உங்களுக்கு நான் காமிக்கட்டுமா? இந்து சமய அறநிலைத்துறை எத்தனை பேரை வெளியில அனுப்புறதுக்கு முயற்சி செய்யுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதற்கு ஆளுமைக்கு உட்பட்ட இடங்கள்ல யாரெல்லாம் வசிக்கிறாங்களோ, 50 ஆண்டுகளா, 100 ஆண்டுகளா, 150 ஆண்டுகளா வசிக்கிறவன், அங்க இடம் வீடு கட்டி இருக்கிறவனை எப்படியாவது வெளியேற்றணும்னு சொல்லி இந்த அரசு முயற்சி செய்யுது. போன அரசு அந்த முயற்சி செய்யலையே, எடப்பாடி முயற்சி செஞ்சாரா? அப்படி கிடையாது. ஆனா இந்த அரசு என்ன செய்யுதுன்னா, இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட இடங்கள்ல யாரெல்லாம் வீடு கட்டி இருக்கிறானோ, எவனெல்லாம் விவசாயம் பண்றானோ, அந்த கடை கட்டி இருக்கிறானோ அவனெல்லாம் வெளியேற்றணும்னு முயற்சி செய்யுது. இல்லை எங்களுக்கு காசு கட்டு, எங்களுக்கு அதாவது வந்து வரி கட்டுறது போல கட்டிக்கிட்டே இருக்க சொல்றான். 100 வருஷமா இருக்கிறாங்க அவன். நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த நாடு சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகுதான் ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு ஒன்று உருவாக்குறோம். அந்த சட்டத்துக்கு பிறகு அதுல இந்து சமய அறநிலைத்துறைன்னு நம்ம ஒரு துறையை கொண்டு வரோம். அந்த துறைக்குள்ள இதெல்லாம் நம்ம வந்து என்க்ரோச் பண்றோம். அதுக்கு முன்னாடி இருந்து வாழ்றானே அவன். அவன்கிட்ட நீ இன்னைக்கு வந்துட்டு வெள்ளைக்காரன் வரி கேட்டது போல நீங்க வரி கேட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்க என்ன செஞ்சிருக்கணும்னா, அந்த மக்கள் இப்போ ஏற்கனவே அந்த இடத்துல வாழ்வு இடத்துல வாழ்றான், அவனுக்கு எல்லாமே கொடுத்துட்டீங்க, மின் இணைப்பு கொடுத்துட்டீங்க, தண்ணீர் இணைப்பு கொடுத்துட்டீங்க, அவன் வாக்களிக்கிறதுக்கான உரிமை கொடுத்துருக்கீங்க, ரேஷன் கார்டு கொடுத்துருக்கீங்க, ஆதார் அட்டை கொடுத்துருக்கீங்க. அவன் அங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கதான் வளர்ந்துருக்கிறான். அவன் வாழ்றதுக்கான அந்த வாழ்விடத்தை ஏதோ ஒரு சொற்ப விலையை போட்டு அரசு கொடுத்துட வேண்டியதானே? என்ன பிரச்சனை உனக்கு இருக்கு? இப்போ நான் கேட்கறது, அந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கெட் வேல்யூ 10 லட்ச ரூபா போகுதா, 1 லட்ச ரூபா வாங்கிட்டு கொடு, என்ன இப்போ என்ன குடிமொழி போகுது? ஒரு 50,000 வாங்கிட்டு பதிஞ்சு கொடு, என்ன வந்துட போகுதுன்ற அரசுக்கு. அரசுக்கு இடம் இல்லாமல் என்ன செய்ய போற? இப்போ அந்த இடத்த எடுத்து என்ன செய்ய போற, என்ன செய்ய போறேன்னு சொல்லு. இப்படி வந்து நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் அரசு இதுல இருக்கிறதெல்லாம் ஆக்கிரமிச்சுட்டே வர்றீங்க. அப்புறம் நீங்க வந்து மக்களுக்கு நான் வந்து இலவச பட்டா கொடுப்பேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன். ஏற்கனவே அங்க இருக்கிற மக்கள் எங்களை வெளியேற்றாங்க. எத்தனை பேர் செத்து போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? நீங்க பாக்குறீங்களா கண் கூட? எத்தனை நேரத்துல வீடு இடிக்கிறாங்க, அதை இடிக்கிறாங்க, இதை இடிக்கிறாங்கன்னு கேட்கறாங்களா இல்லையா? உங்களுக்கு மக்கள் கேட்கறானா இல்லையா? கண் கூட நம்ம பாக்குறோம், உங்களுக்கு தெரியுதுல்ல உங்களுக்கு? அப்ப நம்ம கண் கூட பார்க்கும்போது அவன் எத்தனை இடத்துல நம்ம வீடு இடிக்கும் போகும்போது நம்ம எத்தனை இடத்துல போய் சீமான் போய் நிற்கிறாரு உங்களுக்கு தெரியும். இது இங்கே பல்லாவரத்தில் ஒரு இடம் பிரச்சனை வந்துச்சு, அதே போல் ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒரு இடம் பிரச்சனை வந்துச்சு, அதே போல் வந்து மாங்காடுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நான் சென்னை மாநகரத்தை ஒட்டி உள்ள இடங்களே சொல்றேன். கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், இங்க இருந்த வாழ்ந்த இவங்களை பூரா தூக்கி வெளியில போட்டீங்க. இந்த வெளியில போட்ட இடத்தெல்லாம் இப்ப என்ன பண்ணிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க? மார்வாடிக்கும் சேட்டுக்கும் வட இந்தியர்களுக்கும் இடத்த கொடுத்துட்டீங்க. அவங்க அந்த இடத்துல வீடு கட்டி வாழ்றாங்க. அங்கே கடந்த மக்கள் எல்லாம் தூக்கி வெளியில போட்டீங்க. பூர்வ குடிகள் எவனுமே கிடையாது சென்னையில.
இல்ல எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதானே அரசோட திட்டமா இருக்குது. இப்போ
ஆமாங்க, எல்லாருக்கும் எல்லாரும்னா அவனுக்கு வெளியில இங்க இவனை கொண்டு போய் கண்ணகி நகர்ல வீடு கட்டிக்கிறான்னு சொல்ல வேண்டியதானே? பூர்வ குடிகளை தூக்கி கண்ணகி நகர்ல போற, கல்லுக்குட்டையில தூக்கி வெளியில வீசுற, உன்னை யார் வீச சொன்னதுன்னு கேட்கறேன். அவனை டெவலப் பண்றதுக்கு அவனுக்கு வாழ்விடத்துல தாங்க எல்லாமே வேலை இருக்கு. இப்போ சென்னை மாநகரத்துக்குள்ள இருந்தவனெல்லாம் தூக்கி நீங்க வெளியில போட்டீங்கல்ல, அவனுக்கு வேலை வாய்ப்பு எங்க இருக்கு? அத்தை காட்டுக்குள்ளாக ஒண்ணுமே கிடையாது அங்க. அவன் தினக்கூலியில நாளை காலையில எழுந்திரிச்சு போய் ஒரு லோடு மேன் வேலை பார்க்குறேன், ஒரு கடையில போய் வேலை பார்க்குறேன், ஒரு ஆட்டோ ஓட்டுறேன்னு சொன்னா அவனுக்கு பொழப்பு வந்து சென்னைக்குள்ளதாங்க இருக்குது. அப்ப அவனுக்கு அங்க வாழ்விடத்திலே அவனுக்கு ஏதாவது ஒண்ணு, ஒரு சின்ன வீடு, ஒரு 10க்கு 10க்கு அறையாவது நீங்க கட்டி கொடுத்துருக்கணுமா இல்லையா? உனக்கு அந்த இடத்த வந்து சரி பண்ணி அவங்களுக்கு வாழ்விடத்திற்கு ஒரு ஏற்பாடு பண்றேன், மாசம் 1000 ரூபா கொடுக்குறேன்ல, 2000 ரூபா டிவி கட்டுறான்னு சொல்லிட்டு போ, 1000 ரூபா காசு கொடுக்கறது இல்ல. நீங்க செய்யணும்னு நினைச்சா எதை வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு நோக்கம் அது இல்லைன்றது தான். இப்ப என்னன்னா, மக்கள் பெண்கள்கிட்ட வாக்குகளை வாங்குறதுக்கு என்ன வழி? 1000 ரூபா பணம் கொடுக்குறாரு ஸ்டாலின். பெண்கள் வந்து 18 வயது நிறைந்தவங்க, பெண்கள் ஆண் பெண் யாரா இருந்தாலும் கல்லூரிக்கு போறவங்களுக்கு வாக்குரிமை இருக்குது. வாக்குரிமை இருக்கிறவங்கள்ட்ட என்ன செய்யணும்? மாசம் மாசம் 1000 ரூபாய் யாரா கொடுக்குறாருன்னா
இல்ல தேர்தல் நோக்கி மட்டுமே செயல்படுறாங்கன்னு சொல்ல முடியும்.
அப்படிதானே செயல்படுறாங்க, அப்படிதானே செயல்படுறாங்க.
ஏன்னா இப்ப தமிழ் வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, தொல்லியல் துறைக்கு திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க.
நான் அப்படிதானே செயல்படுறாங்க.
இப்போ
நான் என்ன கேட்கிறேன், மாசம் 1000 ரூபாய் நீ கொடுக்க வேணாம், கல்வியை இலவசமா கொடு. அவன் ஒவ்வொருத்தனும் லோன் வாங்கி படிக்கிறான். பிஇ படிக்கிறதோ இல்லை வேற ஏதாவது ஒரு துறை சார்ந்த ஒரு டிப்ளமோ படிக்கிறதா இருந்தாலுமே கல்வி கடன் வாங்குறான்ல,
இல்ல ஒட்டுமொத்த கல்வி செலவையும் அரசு ஏற்க முடியுமா?
கல்வி கடன் இருக்கான்ல, ஒரு குறிப்பிட்ட செலவு ஏத்துக்க. மாசம் 1000 ரூபா கொடுக்குறல்ல, 3 வருஷம் படிச்சாங்கன்னா 36,000 ரூபா ஆச்சு. அவன் மொத்தமே செமஸ்டருக்கு அதிகபட்சம் போனா 1,00,000 ரூபா செலவாகும். 36,000 ரூபா கொடுக்குறேன், இன்னொரு 50,000 சேர்த்து கொடுத்துட்டு போ. ஏன்பா கொடுக்க முடியாது? கல்வி கொடுக்கலாம்ல. கல்வி அவன் படிக்க வச்சான்னா அவன் அடுத்த இடத்துக்கு போறான். பணம் கொடுத்தேன்னா எப்படி சரியா வரும்? எப்படி மக்களுக்கு பணம் கொடுக்கறது எப்படி சரின்னு நீங்க சொல்றீங்க? நலத்திட்டம்ன்றது பணம் கொடுக்கறத, அவனுக்கு வேலை வாய்ப்பை கொடு. இப்ப இவ்வளவு பேர் இருக்கான், இவ்வளவு பேர் பதிஞ்சு வச்சிருக்கான், கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் பதிஞ்சிட்டு காத்துக்கிட்டு இருக்கான் வேலைக்கு, வேலை இல்லாம. 50 லட்சம் பேருக்கு வேலையை உருவாக்குவதற்கான இந்த திட்டம் வச்சிருக்கிறேன். மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பதற்கான ஆரம்ப திட்டம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வா.
இல்ல இப்ப சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல வந்து தொழிற்பேட்டைகள் வந்து அமைக்கிறதுக்கான செயல் திட்டங்களும் இருக்கு.
ஏற்கனவே இருக்கிறவன் எவனுக்கு சம்பளம் போடவே காசு இல்லை. ஏற்கனவே வேலைக்கு எடுத்திருக்கீங்கல்ல, அவன் எவனுக்குமே சம்பளம் போட காசு இல்லை. இவங்க இருக்காங்கல்ல, நடத்துனர் இருக்கிறாங்கல்ல, போக்குவரத்து ஊழியர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆகும்போது, அதாவது 50 வயது 60 வயது நெருங்கும் போது பணி ஓய்வு பெறும்போது பணம் கொடுப்பாங்கல்ல, அவங்க பிடிச்சு வச்சிருக்கிற அந்த பிஎஃப் அது இதுன்னு சொல்லி பிடிச்சு வச்சிருக்கல, பிடித்த வைத்து அவங்க காசை தான் திருப்பி கொடுக்க போறீங்க. அந்த காசை என்ன கொடுக்கறதுக்கும் உன்ட காசு இல்லை. கிட்டத்தட்ட 15,000 கோடி அதுல இருந்து எடுத்து செலவு பண்ணிருக்கு இந்த அரசு.
ஏன் செலவு பண்றேன்னு கேட்கிறேன். அவன் காசை செலவு பண்றதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? இப்ப வரைக்கும் நிறைய பேருக்கு. இன்னொன்னு, அவங்க இப்ப 58 வயதுல பணி நிறைவுக்கு ஓய்வு பெற போறாங்கல்ல, அவங்களுக்கு 2 ஆண்டுகள் நீட்டிப்புன்னு சொல்றீங்க. ஏன் நீட்டிப்பு சொல்றீங்கன்னா, அவங்க பணி ஓய்வு பெற்று போகும்போது அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. இன்னும் நிறைய பேரை நீங்க பணி நிரந்தரம் பண்ணாம, இன்னும் பணி நிரந்தரம் பண்ணாம ஒப்பந்த பணியாளராகவே வச்சிருக்கீங்க. ஒப்பந்த பணியாளர்களை எல்லாம் பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்க. அதெல்லாம் ஏன் நிறைவேற்றாம இருக்கீங்க? நீங்க தான் சொன்னீங்க, நாங்க சொல்லல. அவங்க எதுவும் கோரிக்கை வச்சாங்களா? நீங்க எங்களை வந்து ஒப்பந்த பணியாளரை நியமிங்க, இது நிரந்தர பணியாளரை நியமிங்க, அப்பதான் நான் உங்களுக்கு வாக்கு போடுவேன்னு சொன்னாங்களா? இல்ல, நீங்களா சொன்னீங்க எனக்கு வாக்கு போடுங்க, நான் உங்களை நிரந்தர பணியாளராக அமர்த்துவேன்னு நீங்க தான் வாக்குறுதி கொடுத்தீங்க. 4 ஆண்டு முடிஞ்சு இந்த 5வது ஆண்டு ஆட்சி நிறைவு பெற போகுது, இன்ன வரைக்கும் நிறைவேற்றல. இந்த மாதிரி எந்த வேலையும் செய்யாம சும்மா உட்காந்துக்கிட்டு கவர்ச்சி திட்டங்களை போட்டுட்டு அதை வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இதைத்தான் மோடி செய்யறாரு. அதையே நீங்களும் செஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்த விஷயம் வந்து அன்புச்சோலை அப்படின்னு முதியோர்களுக்கான ஒரு இல்லம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு வந்து அந்த அறிவிப்பு வந்திருக்கு, 25 இடங்கள்ல ஒரு 10 கோடி செலவுல வந்து அமைப்போம் அப்படின்னு. நீங்க சொல்லக்கூடிய திட்டங்களும் செயல்படுத்துறாங்க தானே அரசு.
ஏங்க, நாங்க சொல்றதை செயல்படுத்துறதுக்கு எதுக்குங்க அரசு? உனக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இல்ல இல்ல, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆட்சியில இருந்துட்ட, இப்பதான் உனக்கு அன்பு சோலை திட்டத்துக்கே வர்ற. இப்ப இது வரைக்கும் உனக்கு எந்த மூளையும் இல்லை. நாம் தமிழர் கட்சி ஒரு ஆட்சி வரைவு கொடுக்கறத இப்ப நடைமுறைப்படுத்த போறேன்னு நீங்க வர்றீங்கன்னா உனக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? 50 வருஷமா ஆட்சியில இருக்கிறீங்க. திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்கு, மாறி மாறி இருக்குது. கிட்டத்தட்ட திமுக இது 6வது முறை ஆட்சியில இருக்குது. இப்ப வரைக்கும் இந்த 6 முறை ஆட்சியில இருந்து இப்பதான் உங்களுக்கு முதியோர்களுக்கான ஒரு நலத்திட்டத்தை கொடுப்பதற்கு, அவங்களை காப்பதற்கான காப்பகங்களை உருவாக்குறீங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே இந்த காப்பகங்களை எப்படி உருவாக்குனாங்கன்னா, சமூக நலக்கூடங்களா உருவாக்கி வச்சிருக்க சமூக நலக்கூடங்கள் வந்து எதுக்கு வச்சிருந்தாங்கன்னா, ஏழை எளிய மக்கள் கல்யாணம் வைக்கிறதுக்கு, கல்யாண மண்டபத்துக்கு போனான்னா ஒரு சாதாரண கல்யாண மண்டபம் போனா 25,000ல இருந்து 50,000 ரூபாய் செலவாகுது. அதனால சமூக நலக்கூடங்களை உருவாக்கி மிக குறைந்த விலையில கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அரசு. அதை பூரா நீங்க வந்து முதியோர் இல்லமா மாத்தி வச்சிருக்கீங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, அரசை முதியோர் இல்லமா மாத்தி வச்சிருக்கு. இப்ப திருப்பி அன்பு சோலைன்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, அதுக்கு ஒரு நிதியை ஒதுக்குவீங்க, அதுல கொள்ளையடிப்பீங்க. அதை முறையா செயல்படுத்துவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? செயல்படுத்த மாட்டீங்க. அது உண்மையிலேயே செயல்படுத்துகிற ஏதாவது ஒரு தனியார்ல வந்து இருக்கிற ஏதாவது இவங்க ட்ரஸ்ட் வச்சுட்டு நடத்துறாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள் கூட நேர்மையா செயல்படுவாங்களே, ஏன் இந்த அரசு செயல்பட மாட்டுது? இப்பதான் நீங்க இந்த முதியோர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கான நோக்கமே இப்பதான் உங்களுக்கு வருது. இது வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான எதுவுமே நோக்கமே வரல. இப்ப கூட வந்ததை கூட நான் பாராட்டுறேன், அதை மகிழ்ச்சி அடைகிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஏன் இவ்வளவு தாமதமா வருது? அரசுக்கு ஏன் இந்த யோசனை வரலன்ற கேள்வி இருக்குல்ல. 25 இடத்துல அமைக்க போறீங்க, அதுக்கு ஒரு தொகை ஒதுக்குவீங்க, ஒரு ரூபா கூட கமிஷன் அடிக்காம இதை செயல்படுத்துவேன்னு சொல்ல முடியுமா அந்த அரசு?
முதியோர்களுக்கு செய்ய போறது நல்லுணத்தோட செய்யணுங்க அரசு. அதுல ஒரு ரூபா கூட கமிஷன் அடிக்காம இந்த அரசு செயல்படுத்திடும் சொல்லுங்க. கட்டணம் தூய்மையா கட்டிடும், அதுக்கு ஒதுக்குற நிதியில எந்த கமிஷன் அடிக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். கமிஷன் தான் செய்வீங்க, கரப்ஷன் தான் செய்வீங்க, களவான தான் செய்வீங்க.
இப்போ நீங்கள்
நீங்க எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் திருட தான் செய்வீங்க.
தொடக்கத்திலே குறிப்பிட்டிருந்தீங்க, இந்த TASMAC ஊழல் குறித்து ஒரு 1000 கோடி வந்து இதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ட்டு இடி சொல்லியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் என்னென்ன சொல்றாருன்னா, நாங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுனாலையும் மத்திய அரசை எதிர்க்கிறதுனாலையும் இது வந்து அச்சுறுத்தலுக்காக இந்த மாதிரியான ரைடுகள் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்க ஒரு அமலாக்கத்துறை இன்கம் டேக்ஸ் ரைடு இதெல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவான். ஊழல் இல்லாம ஒரு இடத்துக்குள்ள நுழைவான்னு நினைக்கிறீங்களா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர்? ஊழல் நடந்ததுனால ஒரு தகவல் வந்ததுனால தான் அமலாக்கத்துறை இப்போ இல்லை, தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி வழக்கு உங்களுக்கு எப்போ இருந்து நடந்து கொண்டு இருக்குன்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலே வந்து சிறையிலேயே இருந்தார். அப்போ இருந்தே இடி வந்து செந்தில் பாலாஜியை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது. செந்தில் பாலாஜியை வந்து சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் வழக்கில் வந்து முதல்ல விசாரிக்கிறதுக்கு தொடங்குறாங்க. தொடங்கும் போது அவருடைய நண்பர்கள் 2 பேரோட இதையும் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் TASMAC மூலமாக செய்யப்பட்ட ஊழல்ல இருந்து வருகிற பணத்தை தான் இவங்க முதலீடு செஞ்சு வெளியில கொண்டு போயிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சு நேரடியாக TASMAC துறை அலுவலகத்திலேயே ரைடு நடக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், தலைமைச் செயலகத்துக்குள்ள வந்து போன ஆட்சியில அதிமுக ஆட்சியில தலைமை செயலாளர்கிட்ட ரைடு போச்சு.
அதிமுக ஆட்சி
தலைமை செயலாளர்கிட்ட இப்போ ரைடு போனாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எடப்பாடி வந்து ஆட்சி விலகணும், இது வந்து பெரிய அவமானம், இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படி நடந்ததே இல்லை, அதனால எடப்பாடி ஆட்சியை விட்டு விலகணும்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு துறையிலேயே ரைடு நடக்குது. ஒரு குறிப்பிட்ட துறையில தலைமைச் செயலாளர்கிட்ட ரைடு நடக்கிறது வேற, ஒரு துறைக்குள்ள நடக்கிறதுன்றது வேற. இப்போ அமலாக்கத்துறை நேரடியாக வந்து TASMACனுடைய தலைமை அலுவலகத்துல 3 நாள் ரைடு பண்ணிச்சு. எந்த ஊடகத்திலேயாவது செய்தி பார்த்தீங்கன்னு நினைக்கிறீங்களா? சும்மா போஸ்ட் கார்டு போட்டுட்டு போயிட்டாங்க. இதுலயா விவாதம் நடந்துச்சா? யாராவது ஒருத்தர் வந்து இல்லைங்க விவாதம் பண்ணணும்லங்க.
இல்லை, இப்போதானே சார் இடி வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க, நேற்று தான் அறிவிச்சிருந்தாங்க.
தமிழ்நாடு இதே இது எடப்பாடி ஆட்சியாக இருந்தால் விவாதம் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? விவாதம் பண்ணிருப்பீங்கல்ல. அது போல ஏன் திமுக ஆட்சியில ஏன் விவாதம் பண்ண மாட்டீங்க? எந்த செய்தி ஊடகங்களுமே விவாதம் செய்யலையே. அதை விட்டுட்டு வேற விவாதம் பண்றீங்க. மும்மொழி கொள்கையை கடுமையாக எதிர்க்கிறது, என்னைக்கு எதிர்க்காம இருந்தீங்கன்னு சொல்லுங்க. திமுக அரசு இது வரைக்கும் ஆதரிச்சிட்டு இருந்துச்சு, இப்ப மும்மொழி கொள்கையை எதுக்குதுன்னு ஏதாவது இருக்கா? ஆரம்பத்திலிருந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. இப்ப என்ன புதுசா மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன்றீங்க? உங்களுடைய அனுமதி இல்லாம, அரசு அனுமதி இல்லாம மும்மொழி கொள்கையை இந்தியை கொண்டு வந்து திணிச்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் நீங்க நடிக்கிறீங்க. இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர்னுடைய ரைடு இருக்குல்ல, அதை வந்து நீங்க வந்து மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி ஒரு பூச்சாண்டியை விடுறீங்க. அதே போல வந்து இதை தூக்கிட்டு திரியிறீங்க. தொகுதி வரையறையில எங்களுடைய தொகுதியெல்லாம் போகுது, நீ தான் கத்துற, மற்ற எந்த மாநிலமும் கத்தலையே. ஆந்திரா கத்தலை, பாண்டிச்சேரி கத்தலை, கேரளா கத்தலை, தெலுங்கானா கத்தலை, கர்நாடகா கத்தலை.
இல்ல அந்த மாநிலத்தை
கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி, ஆந்திராவில் மோடிக்கு வந்து ஆட்சியை பாதுகாத்து கொண்டிருக்கிற சந்திரபாபு நாயுடுவோட ஆட்சி. அப்படி இல்லைன்னா சந்திரபாபு நாயுடு ஆதரவு திரும்ப பெற்றாருன்னா அங்க ஆட்சியே இல்லாம போயிடும். அப்ப சந்திரபாபு நாயுடு பேசவே இல்லை. அப்ப அவர் தொகுதியும் தானே போகும், தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னா ஆந்திராவுக்கும் தானே போகும். அதே போல கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி, இப்ப இங்க போகுதுன்னா அங்கேயும் தானே போகும். பெரும்பாலும் இங்க வந்து தென் மாநிலங்களை பொறுத்தளவுக்கு கடுமையா எதிர்ப்போம் பிஜேபி. அப்ப பிஜேபி இங்க மறுவரையறை செய்யுதுன்னா நீ மட்டும் ஏன் கத்துற? ஏன்னா உன் வீட்டுக்குள்ளதான் ரைடு நடக்குது, எங்கேயும் ரைடு நடக்கல. அப்ப கையாமையான்னு கத்தி நான் வந்து அதை எதிர்க்கிறதுனால இதை செய்யறாங்கன்னு சொல்லி நீ ஒரு பிம்பத்தை காட்டணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் இங்க பாருங்க, எதையுமே நீங்க வந்து பொய் சொல்லியோ ஏமாத்தியோ மறைக்கவே முடியாது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் இப்ப 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறதாக சொல்றாங்க. 1000 கோடின்றது வந்து ஒரு இது திட்ட மதிப்பீட்டுல சொல்றாங்க. அதாவது வந்து இப்ப வரைக்கும் நாங்க கைப்பற்றி இருக்கிற ஆவணங்களின் அடிப்படையில 1000 கோடின்னு. ஜூனியர் விகடன் 40,000 கோடின்னு போடுது. ஜூனியர் விகடன் மேல தமிழ்நாடு அரசு ஒரு டெஃபர்மேஷனை போட சொல்லுது. இப்ப வரைக்கும் ஏதாவது கண்டிச்சிருக்காரு. RS Bharathi ஓடி வந்து கத்துவாரா கத்த மாட்டாரா? ஏன் கத்தல? உதயநிதி ஸ்டாலின் ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க, 40,000 கோடி ஊழல்னு எப்படி நீ வந்து போடலாம், உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, நாட்டில் நடக்காத ஊழலை நீங்க எப்படி பேசலாம்னு சொல்லி நீங்க ஜூனியர் விகடன் மேல நீங்க ஒரு டெஃபர்மேஷன் சூட்டு போடணும். போடணுமா இல்லையா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? 40,000 கோடி எப்படிப்பா வந்துச்சுன்னு கேட்கணுமா கேட்கக்கூடாதா? சொல்றாங்க அவங்க. இப்ப எனக்கு கூட தான் தகவல் வருது, 1 லட்சம் கோடிக்கு மேல ஒரு துறையிலேயே நடந்திருக்குன்னு. 1,70,000 கோடி வந்து ஊழல் நடந்துச்சு 2Gல, உங்களுக்கு தெரியும். இந்த 1,70,000 கோடி என்பது இந்தியா முழுமைக்கும் உள்ள உங்களுக்கு அந்த இதை விற்பனை செய்யறதுல ஏலம் விடப்பட்டதுல இந்திய அரசுக்கு இவ்வளவு இழப்பீடு வந்துருச்சுன்னு சொல்லி சிஏஜே அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை தான் அவங்க 1,70,000 கோடின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இதே திமுகவினுடைய மத்திய அமைச்சர் திகார் சிறையில இருந்தார். இருந்தாரா இல்லையா? இருந்தார். அப்ப ஏன் அவங்க கொண்டு போய் திகார் சிறையில வைக்கிறாங்க? வச்சது யாருன்னா அவங்க கூட்டணி கட்சி. பிஜேபி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, கூட்டணி கட்சி இவரை தூக்கி உள்ள வைக்குதுன்னா அப்ப ஊழல் நடக்காம வைக்குமா? சரி, ஊழல் நடந்துருச்சு, இது பண்ணிட்டு அங்க போய் கையில விழுந்து காலில் விழுந்து விடுதலை வாங்கிட்டு வந்தீங்க. திரும்பி இப்ப வந்து அவன் அந்த வழக்கை தூசி தட்டி உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போறான், கொண்டு போயிருக்கான்ல. இப்ப அந்த வழக்கு நடக்குது, 2G வழக்கு நடக்க போகுது, இப்ப இல்ல நடக்க போகுது. அதே போல இப்ப நீங்க இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரினுடைய இந்த வழக்குல ஒரு வருஷமா ஏன் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கவே இல்லை? நீங்க நல்லவர் தானே, புனிதர் தானே, எந்த ஊழலும் செய்யல தானே, செந்தில் பாலாஜிக்கு ஏன் ஜாமீன் கொடுக்கல? உயர் நீதிமன்றம் கொடுக்கல, உச்ச நீதிமன்றம் கொடுக்கல. எத்தனை முறை வந்து உங்களுடைய ஜாமீன் மனு ரத்து செய்யப்பட்டது, ஜாமீனுடைய பிணை மனு ஏற்றுக்கொள்ளப்படாம ரத்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன் அப்புறம் கடைசியில வந்து ஜாமீன் மனு கொடுக்கப்பட்டுச்சு. வாங்கிட்டு வந்து நீங்க வந்து இது பண்ணக்கூடாது, அமைச்சரா இருக்கிறதுனால ஜாமீன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணி ஜாமீன் வாங்கினீங்க. ஜாமீன் வாங்கிட்டு ஓடி வந்து திருப்பி நாங்க அமைச்சர் ஆயிட்டோம்ன்றீங்க. மறுநாள் அவங்க இப்போ வாங்கிட்டு வந்த உடனே அடுத்த நாள் அமைச்சராக்குறீங்க. அப்ப பாஜக வந்து கடுமையா வந்து திமுக எதுக்குன்னு சொல்லுது, உங்களை ரைடு போடுதுன்னு சொல்லுது, உடனே ஒரு அமைச்சராக விடுது.
உடனே வந்து ஆளுநர் வந்து எதுவும் சொல்லாம அமைச்சர் பதவி அமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு. அதெல்லாம் எப்படி நடக்குது? அப்ப உங்களுக்குள்ள என்னன்னா ஒரு சின்ன கூட்டு கொள்ளை இருக்குது. உங்களுக்கு தெரியும், இவங்க அறப்போர் இயக்கம் ஒரு ஊழலை வெளியிட்டாங்க. 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட 900 சொச்சம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு வெளிப்படையாக அறிவிக்கிறாங்க. அறிவிச்சதுல அவங்க சில தரவுகள் சொல்றாங்க. டிரான்ஸ்போர்டேஷன்ல மட்டும் சொல்றேன், உங்களுக்கு புரியுதா?
போக்குவரத்துறை
உங்களுக்கு லாரி கொண்டு போன டிரான்ஸ்போர்டேஷன்ல மட்டும் 1000 கோடி ரூபா ஊழல்னு அவர் சொல்றாங்க. முத நாள் வரைக்கும் 300 சொச்ச ரூபாய் இருந்தது, அடுத்த நாள் 500 சொச்ச ரூபாயா மாறுது. எப்படி ஒரே நாள்ல எப்படி மாறும்? ஒண்ணு பெட்ரோல் விலை கூடியிருக்கணும். பெட்ரோல் விலை கூடனா 200 சொச்ச ரூபாய் எப்படி கூடும் ஒரு கிலோமீட்டருக்கு? அப்ப அப்பட்டமான ஒரு ஊழலை இந்த அரசு செய்திருக்குது. இதுக்கு வந்து பணம் கொடுக்கறது யாரு? மத்திய அரசு பணம் கொடுக்குது. ஏன் இப்ப வரைக்கும் அங்க ரைடு போடல? உணவுத்துறையில ஏன் ரைடு போடல? இப்ப வரைக்கும் கூட்டுறவுத்துறையில ஏன் ரைடு போடல? ஏன் இந்த 1000 கோடி இவங்க சொல்லியிருக்கிறாங்களே, வெளிப்படையா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்களே, கண் முன்னாடி ஆதாரத்தோடு போடுறாங்க. இப்ப வரைக்கும் இடி அங்குள்ள ஏன் நுழையல? ஏன் கூட்டுறவுத்துறைக்குள்ள நுழைஞ்ச? ஏன்னா அங்க மத்திய அரசினுடைய பணம் வருது. அப்ப மத்திய அரசினுடைய பணம் வருதுன்னா நேரடியா கேட்கலாம். மாநில அரசின் பணமா இருந்தா கூட, TASMAC கூட மாநில அரசின் பணம், மக்கள் கட்டுற குடிக்கிற காசுல வர்றதா ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இது வந்து நேரடியா மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருந்து வர்றது. அதுல ஏன் ரைடு போடல? அதை ரைடு போட்டு ஏன் கைது பண்ணல? அதுக்கு ஏன் விசாரணை நடத்தல அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, எதுவுமே வரல. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அண்ணாமலை கூட சொல்லும்போது சொன்னாரு, எப்படி வந்து டெல்லியில ஆட்சி மாற்றம் நடந்துச்சோ, எப்படி சத்தீஸ்கர்ல ஆட்சி மாற்றம் நடந்துச்சோ, எப்படி தெலுங்கானாவில் ஆட்சி மாற்றம் நடந்துச்சோ, அதே போல வந்து இங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவோம்னு அவர் மறைமுகமா சொல்றாரு.
தெலுங்கானா இல்லை, இதை வச்சு மிரட்டுறாங்களா?
அண்ணாமலை நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்காது. அண்ணாமலை நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்காது. அண்ணாமலை சும்மா அவர் வந்து ஒரு இங்க வந்து அவர் என்ன சொல்றது, அங்க மோடி என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு வேலை செய்யற ஒரு ஆள், அவ்வளவுதான். இன்னைக்கு அண்ணாமலை இருப்பார், இல்லைன்னா நாளைக்கு தூக்கிட்டு எச் ராஜாவை போடுவாங்க, இல்லைன்னா தூக்கிட்டு திமுகவுக்கு யார் ஆதரவா இருக்காங்களோ அவங்கள போடுவாங்க. இப்ப திமுகவை எதுக்கிறதுக்கு அண்ணாமலை தேவைப்படுறாப்புல, அதனால அண்ணாமலையை வச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை நீ இதெல்லாம் பேசுப்பான்னா பேசுவாரு, 4 நாளைக்கு பேசாம இருக்கானா பேசாம இருப்பாரு, சாட்டை எடுத்து அடிச்சுக்கன்னா அடிச்சுக்கிடுவாரு. இப்படி என்ன மேல இருந்து என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் செய்வாப்புல. இப்போ எப்படி மேலே உட்காந்துட்டு மோடி கோமாளித்தனம் பண்றாப்லையோ அந்த கோமாளித்தனத்தை பூரா அண்ணாமலை இங்கே செய்யுங்கன்னா இங்கே செய்வார் அவர். அவருக்கு எந்த நோக்கமும் கிடையாது, மக்கள் குறித்த எந்த இதுவும் கிடையாது, மக்கள் குறித்த எந்த பார்வையும் கிடையாது, ஊழல் குறித்த எந்த பார்வையும் கிடையாது. பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செய்வார். அதை செய்யற ஒரு கண்காணி அவ்வளவுதான். இங்கே வேலைக்கு வச்சுக்கிற ஒரு மேனேஜர் அப்படி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டோட மேனேஜர் அவர், அவ்வளவுதான். அவரால் அதான் செய்ய முடியும். அப்படின்னா இப்ப நீங்க தான் சொல்றீங்க, இப்போ இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்குதுன்னு 1000 கோடி ரூபா இடி வந்து அறிவிக்கிறாங்க, ஊழல் நடந்திருக்கு, ஏன் ஒருத்தரை கூட கைது செய்யல?
இதன் பிறகு நடந்தது
திரும்பவும் ஒரு 3 ஃபைனான்சியர் வீட்டில் இடி ரைடு நடந்திருக்கு, அதை ஏன் எதுலையும் செய்தி போடல? இப்போ எஸ்என்ஜே நிறுவனம் இந்த மாதிரி TASMAC வந்து இது அனுப்புன
மதுபாட்டில்
சரக்கு அனுப்புன உங்க அலுவலகங்கள்ல ரைடு போட்டிருக்கீங்க, தலைமை அலுவலகத்தில் ரைடு வந்திருக்கு. இப்போ இந்த பணம்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஃபைனான்சியர் ஒரு 3 பேர் பேரில் வந்து ரைடு போட்டிருக்கீங்க, அதையும் யாரும் பேச மாட்டேங்க. 3 பேர் வீட்டில் ரைடு நடந்திருக்குது, அதில் என்ன ஆவணம் கைப்பற்றணும்னு இன்னும் சொல்லலை. இடி அறிவிக்கலை, அறிவிக்கும், அது அறிவிக்கும். சும்மா இடி 1000 ரூபான்னு 1000 கோடின்னு சும்மா கத்துக்கு சொல்லுது. சொல்லுதுன்னா என்ன காரணம்னா, சும்மா இப்போதைக்கு ஒரு சாம்பிளில் சொல்லி பார்க்குறோம், நீ ரொம்ப பேசுனேன்னு சொன்னால் அவனை தூக்கி உள்ளே வச்சிருவோம், நான் சொல்றதெல்லாம் கேளுன்னு மேலே இருந்து சொல்லுவார் இவர். ஐயா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன்னு இவர் சொல்லுவார், வேற ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
இல்ல, அதிமுக ஆட்சி காலத்துல தானே அப்படி நடந்துச்சு, திமுக ஆட்சியிலையும் அப்படி நடக்குமா என்ன?
திமுக அப்படிதாங்க நடக்கும். நான் என்ன கேட்குறேன், 60,000 கோடி ஊழல் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி நான் சொல்லலை, அவங்க கட்சிக்காரரே சொன்னாரா இல்லையா? குடியாத்தம் குமரன் ஒருத்தர் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? உடனே அவரை கட்சியை விட்டு தூக்குனீங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டு என்ன? வேற பிடிஆர் வந்து 30,000 கோடி ரூபாயை கொள்ளையடிச்சு அந்த காசை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஆடியோ வெளியில வந்துச்சு.
ஆனா அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாரு பிடிஆர் மேல.
ஒரு ஆடியோ வெளியில வந்துச்சு, நான் சொல்லலைங்க, ஒரு ஆடியோ வெளியில வந்துச்சு. அது அண்ணாமலை தான் வெளியிட்டாரு. அவர் நான் பேசலைன்னு அவர் மறுப்பு தெரிவிச்சாருன்னு சொன்னா அண்ணாமலை மேல ஒரு டெஃபர்மேஷன் சூட்டு போட வேண்டியதானே, அண்ணாமலை மேல ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டியதானே, என் மேல இப்படி ஒரு அவதூறை பரப்புறாருன்னு சொல்லி ஏன் பதிவு பண்ண மாட்டீங்க, ஏன் பயப்படுறீங்கன்னு கேக்குறீங்க. அப்ப பேசுனது உண்மையா? அப்ப அண்ணாமலை எங்க இருந்து யார் ரெக்கார்ட் பண்ணி யார் எடுத்து கொடுத்தாங்கன்னா அதையும் போடுவாப்புல அண்ணாமலை. எதுக்குன்னா அதெல்லாம் சும்மா போட்டு போட்டு மிரட்டிக்கிறது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஓகே சொல்றியா இல்லையா? சொல்றேன் ஐயா, நீங்க சொல்றேன், நான் 8 வழி சாலையை போறேன் ஐயா, போறேன் போறேன், வேற என்ன செய்யணும்? மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன் ஐயா, இப்ப நான் ஆதரிச்சேன்னா என்னை தோக்கடிச்சிருவாங்க, அதனால நான் ஆதரிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 2-3 திட்டத்தையா சொல்லி சொல்லி கொண்டு வந்துடுறேன், என்னைக்காவது அது லீக்கேஜ் ஆகும்போது நான் உடனே கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் சொல்லிக்கிட்டு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க தானே கையெழுத்து போட்டீங்கன்னு தர்மேந்திர பிரதான் நான் அறிவிக்கிறார்ல, PM Sri திட்டத்துல நீங்க கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? கையெழுத்து போட்டுட்டு இப்ப ஏன் மாத்தி பேசுறீங்கன்னு கேட்கிறாரா இல்லையா? பார்லிமெண்ட்ல கேட்டாரா இல்லையா? இல்லைங்க நாங்க போடவே இல்லைங்கலாம் பேசணும். நீங்க எங்களை அநாகரிகமானவர்னு பேசிட்டாருன்னு பேசுறீங்க. நீங்க உங்களுடைய சரியான ஆளா இருந்தா நீங்க என்ன சொல்லிருக்கணும், நாங்க எப்படா கையெழுத்து போட்டோம்னு நீங்க கேட்டிருக்கணும். அதுதானே வாதம். அவர் வச்ச வாதம் வந்து என்னன்னா, நீங்க PM Sri சட்டத்துல கையெழுத்து போட்டீங்க, ஆனா கையெழுத்து போட்டுட்டு இப்ப மாத்தி பேசுறீங்கன்றதுதான் அவருடையது. அவர் சொன்ன சொல்லாடெல்லாம் நீங்க அநாகரிகமானவர்னு சொல்லிட்டாரு. அந்த அநாகரிகமானவர்னு சொன்னதை வந்து தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்திட்டாரு, தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்திட்டாருன்னு தெருவெங்கும் கத்தி கூப்பாடு போட்டீங்க. ஆனா நீங்க வந்து இந்த விஷயத்தை சொல்ல மாட்டீங்க. PM Sri திட்டத்துல நான் கையெழுத்து போடல அப்படின்னு இப்ப வரைக்கும் சொல்ல மாட்டீங்க. அவங்க போட்டதுக்கான ஆதாரத்தையும் போட்டாங்க, போட்டாங்களா இல்லையா? போட்டாங்க, எதுவும் பேச மாட்டீங்க. இப்ப இது மாதிரி நீங்க ரொம்ப பேசுறீங்கன்னா திருப்பி போடுவாங்க. ஏதாவது நீங்க பிஜேபி நீங்க எதிர்த்து பேசுறீங்கன்னா அவங்க இன்னும் நிறைய ஆதாரத்தை போடுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கள்ள கூட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கள்ள கூட்டுனா நேரடியா கூட்டணி வைக்கிறது இல்ல, இவங்க திட்டங்களை அவங்க செயல்படுத்தி கொடுக்கணும். இப்ப பாஜக ஆட்சி இங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? பாஜக கொண்டு வர திட்டங்களை அப்படியே இது ஏற்கும் இந்த அரசு, இங்க இருக்கிற பாஜக அரசு.
அவங்களோட செயல் திட்டங்களை செயல்படுத்தணும்.
அதே போலதான் திமுக ஏற்குது. ஐயா பத்தையும் ஏத்த பஞ்சாயத்து பண்ணிடுவாங்க, ரெண்டு ரெண்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்கிறீங்க.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.